வயநாடு கோர நிலச்சரிவு மனித தவறா? பல நூறு உயிர்கள் பறிபோக காரணம் கேரளா அரசின் அலட்சியமா? கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் மண்ணில் புதைந்து குழந்தைகள், பெண்கள் உட்பட இதுவரை இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பலரை காணவில்லை. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அச்சப்படும் நிலையில் வயநாடு பேரிடருக்கான காரணம் கேரள மாநில அரசுதான் என்று குற்றம் சாட்டுகின்றனர். சூழலியல் ஆர்வலர்கள் இயற்கையை பாதுகாக்காமல் அலட்சியப்படுத்தியதால் நிகழ்ந்த செயற்கை பேரிடர்தான் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். சூழலியல் ஆர்வலர்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒவ்வொரு வருடமும் நிலச்சரிவுகள், பெரும் வெள்ளம் போன்ற பேரிடர்கள் ஏற்படுவது வழக்கமான ஒன்றாக மாறியுள்ளது. குறிப்பாக கேரள மாநிலத்தின் இடுக்கி, வயநாடு போன்ற மாவட்டங்கள் இதில் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. பெருமழை, அதன் தொடர்ச்சியாக வெள்ளம், நிலச்சரிவுகள், உயிரிழப்புகள் என இத்தகைய சூழ்நிலையை கேரள மாநிலம் சந்திப்பது இது முதல் முறையல்ல. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவில் ஏற்பட்ட பெருவெள்ளத்திற்கு வயநாடு, இடுக்கி, கண்ணூர், திருச்சூர், எர்ணாகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவுகளில் சிக்கி நானூற்றி எண்பத்தி மூணு பேர் உயிரிழந்தனர். ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழையும் வெள்ளமும் கேரளத்தை புரட்டி போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு கேரளத்தில் ஏற்பட்ட மோசமான வெள்ளம் இது என்று விவரிக்கப்பட்டது. நூற்றாண்டுக்கு பிந்தைய மோசமான வெள்ளம் என்று அப்போது கூறினார் கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன். இதனையடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பெய்த கனமழையால் வயநாடு, மலப்புரம், கண்ணூர், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம் ஆகிய மாவட்டங்களில் இரண்டே நாட்களில் எண்பது நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதில் நூற்றி இருபத்தொன்று பேர் உயிரிழந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் ஏற்படும் பேரிடர்களை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும், என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கண்டறிய சூழலியல் ஆய்வாளர் மாதவ் காட்கில் தலைமையில் பதிமூணு பேர் கொண்ட ஆய்வுக்குழுவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமைத்தது மத்திய அரசு. அந்த ஆய்வுக்குழு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்திய அரசிடம் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பக்கங்களுக்கு ஆய்வறிக்கை சமர்ப்பித்தது. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எங்கெல்லாம் என்னென்ன சூழலியல் பிரச்சனைகள் இருக்கின்றன, அவை அதன் சுற்றுச்சூழல் சமநிலை, மக்களின் வாழ்வியலை எப்படி பாதுகாக்கின்றன என்று முழுமையாக ஆராய்ந்து அதை சரி செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை அறிவுறுத்தியது. ஆனால் அந்த அறிக்கையை இந்திய அரசாங்கமும் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மாநிலங்களின் அரசுகளும் நிராகரித்தன. மாதவ் காட்கில் தலைமையிலான மேற்கு தொடர்ச்சி மலை சூழலியல் நிபுணர் குழு கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சமர்ப்பித்த ஆய்வறிக்கையில் மேற்கு மலைத்தொடர் முழுவதையும் மூன்று சூழலியல் மண்டலங்களாக பிரிக்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது. சூழலியல் மண்டலம் ஒன்றில் மேலதிக முக்கியத்துவமும், சூழலியல் மண்டலம் ஒன்றில் மேலதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள், சூழலியல் மண்டலம் ரெண்டில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் மற்றும் சூழலியல் மண்டலம் மூணில் முக்கியமான சூழலியல் பகுதிகள் இதில் முதல் இரண்டு சூழலியல் மண்டலங்களில் மொத்த மலைத்தொடரின் எழுபத்தஞ்சு சதவீத பகுதி வருகிறது. மண் அரிப்பிற்கு அடிப்படை காரணமாக இருக்கும் ஒற்றை பயிர் சாகுபடியை கைவிட வேண்டும். காலாவதியான அணைகள், அனல் மின் நிலையங்கள் தொடர்ந்து செயல்படுவதை தடுக்க வேண்டும். காட்டு நிலங்களை வேறு பயன்பாடுகளுக்கு திருப்புதல், நதிகளின் போக்கை திசை திருப்புதல் போன்றவற்றை செய்யக்கூடாது. அகழ்விடங்கள், சுரங்கங்கள், அனல் மின் நிலையங்களை மேற்கு தொடர்ச்சி மலைக்குள் அனுமதிக்கக்கூடாது. கேரளாவில் பாயும் சாலக்குடி நதியில் மாநில மின் வாரியம் திட்டமி திட்டமிட்டுள்ள அதிரப்பள்ளி நீர்மின் திட்டத்தை கைவிட வேண்டும். மலைத்தொடரின் பாதுகாப்பு கருதி மேற்கு தொடர்ச்சி மலை சூழலியல் பாதுகாப்பு ஆணையம் அமைக்க வேண்டும். அந்த ஆணையம் மலைத்தொடரில் வாழும் மக்களை உட்படுத்தி அவர்களின் ஆலோசனைகள் பங்கெடுப்புகளோடு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பழங்குடி மக்களை காட்டிலிருந்து வெளியேற்றுவதை தவிர்த்து காடுகள் பாதுகாப்பில் அவர்களுடைய பங்கெடுப்பு உறுதி செய்து அதற்கு ஊக்கத்தொகையும் வழங்க வேண்டும். இந்திய வன உரிமை சட்டத்தை மேற்கு மலைத்தொடர் முழுக்க முறையாக அமல்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதவ் காட்கில் தயாரித்த மேற்கு தொடர்ச்சி மலை குழு சூழலியல் நிபுணர் குழுவின் அறிக்கையை மத்திய மற்றும் மாநில அரசுகள் நிராகரித்ததில் அவரும் அவரது சகாக்களும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வணிக நோக்கத்துக்காக தோட்டப் பயிர்கள் பெருமளவு விளைவிக்கப்படுவதால் தற்போதைய அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்க அது அதிக வாய்ப்பு உள்ளது. இது குறித்து மேற்கொண்டு விசாரணை நடத்தப்பட வேண்டியது அவசியம் என்று மாதவ் காட்கில் கூறியுள்ளார். சுற்றுலாத்தலமாக மாறிய வயநாடு மலைப்பகுதிகளில் சுற்றுலா விடுதிகள், பவர் ஹவுஸ், அணைகள், சுரங்கங்கள் ஆகியவற்றை கட்டியுள்ளனர். குவாரிகளை அமைத்து மலைகளை உடைப்பதால் மேற்கு தொடர்ச்சி மலையின் கற்களும் மண்ணும் இளகிக் கொண்டே இருக்கின்றன. காலநிலை மாற்றத்தால் சமவெளியில் வெள்ளமும் மலைப்பகுதியில் நிலச்சரிவும் ஏற்படுகின்றன என்கின்றனர் புவியியல் நிபுணர்கள். ஒருவேளை மாதவ் காட்கில் தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளை மத்திய மாநில அரசுகள் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்று இவ்வளவு பேரழிவை தடுத்திருக்கலாம். விலை மதிப்பற்ற மனித உயிர்களையும் காப்பாற்றியிருக்கலாம் என்பது மறக்க முடியாத உண்மை. வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு பல நூறு உயிர்கள் பறிபோக காரணம் இயற்கை பேரிடர் மட்டுமல்ல, கேரள மாநில அரசின் அலட்சியத்தால் செயற்கையாக நிகழ்ந்த பேரிடர் என்கின்றனர் சுற்றுச்சூழல் வல்லுநர்கள். இது மனித தவறு தான் கூறியுள்ளார் மாதவ் காட்கில். மாறிவரும் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப அதீத மழைப்பொழிவும் அதிகரிப்பதால் தங்கள் குழுவினரின் பரிந்துரையை காலம் தாழ்த்தாமல் அமல்படுத்த வேண்டும் என்று மாதவ் காட்கில் கூறியுள்ளார். தமிழக அரசு இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுமா? மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.